ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே! Welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸோ குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்க அப்படி யோசிச்சீங்கன்னா, நம்ம குற்றாலம் ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றால சீசனும் பீக்ல போயிட்டு இருக்கு. So don't miss it. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த மந்தோட ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு நாம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்ல இருக்கிறோங்க. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. ஒன் டேக்கு 3 டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த டைம்ல வாட்டர் ஃப்ளோ வேற லெவல்ல இருக்கு மக்களே. இன்னைக்கு கிளைமேட் சூப்பரா இருக்கு அண்ட் மக்களும் ரொம்பவே ஹாப்பியா என்ஜாய் பண்றாங்க. நீங்க எந்த ஃபால்ஸை விசிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஸோ இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். தென் ஃபால்ஸ்ல நிற்கும் போதே செம்ம ஃபீலா இருக்கு. மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு, வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா, குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவரட்டான குற்றாலம் 5 ஃபால்ஸ் தான் மக்களே. இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. அண்ட் இந்த டைம்ல ஃபால்ஸை பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நேச்சரை விரும்புறவங்களுக்கு மஸ்ட் ட்ரை. மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமா இருக்கு. கிளைமேட் ரெயின் தான். வாட்டர் ஃப்ளோவும் இப்போ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, குற்றாலம் புலியருவிக்கு தான் மக்களே. மண்டே மார்னிங் இன்றைய தேதியில டைகர் ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. அண்ட் வாட்டர் ஃப்ளோவும் வேற லெவல் கண்டிஷன்ல இருக்கு.
மக்கள் கூட்டமும் அதிகமாக தாங்க இருக்கு. அண்ட் இந்த மந்த்ல யாருமே ஃபால்ஸ் அவ்வளோவா விசிட் பண்றதே கிடையாது. பட் இந்த டைம்ல தான் குளிக்க பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சீசனுக்கு நீங்க எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அண்ட் நம்ம சேனல்ல எந்த பிளேஸ்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. Don't miss the season. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸோட அப்டேட் பார்க்க போகலாம்.
இப்போ நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. நீங்க எப்போ குற்றாலம் வரப்போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. வாட்டர் ஃப்ளோ லெவல் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அண்ட் ஃபால்ஸும் ரஷ்ஷாக தான் இருக்கு. ஸோ ஃபால்ஸை விசிட் பண்ணணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம். நம்ம சேனல்ல அப்டேட் செக் பண்ணிட்டு சீக்கிரமா ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ குற்றாலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை kutralamroom.comல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7418522243 or 7418511102 நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட குரூப்பாக வரவங்களுக்கு புக்கிங்ல ஆஃபர்ஸ்மே கொடுக்குறோம். டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன். Tata, bye bye.